முகவரிகள் இது முகங்களின் அடையாளங்கள் அல்ல, மனங்களின் சுட்டுவிரல். நிரந்தர முகவரிகளின் நிதர்சனம் உணர்த்துகிறது. ஆடையில்லாதவன் மட்டுமல்ல, முகவரி விட்டுச் செல்லாதவனும் அரை மனிதனே. முகவரிகள் அழகான கவிதை வரிகளில்.
முகவரிகள் இருப்பின் அறிவிப்புகள், இருந்ததின் அடையாளங்கள். ஆதார் முகவரிகள் வெறும் எழுத்தின் முகவுரைகள். வாழ்வின் முகவரிகளே அடுத்த தலைமுறைக்கும் பொழிப்புரைகள். அர்த்தமுள்ள வாழ்முறைகள்தான் அழியாத முகவரிகள். அவலமான வாழ்நாள்கள் கிறுக்கல் முகவரிகள். ஈதலும் இசைப்பட வாழ்தலும் வரலாற்று முகவரிகள். சிறத்தலும் பொறுத்தலும் அழியாத முகவரிகள். வசிப்பிட முகவரிகள் கூட வாய்க்கப் பெறாதது சமூக அநீதிகள். வாழ்ந்து முடிந்தும் முகவரியற்றவர்கள் சமூக அவமானங்கள். மறைந்தும் பேசப்படும் முகவரிகள் தலைமுறைக்குச் சொத்து. மாட்சிமை தந்த முகவரிகள் சந்ததிகள் தழைக்கும் வித்து. இல்லத்தின் முகவரிகள் கடிதங்களை கொண்டு வரும். உள்ளத்தின் முகவரிகள் கடவுளையே கொண்டு வரும். காந்தியின் முகவரி அகிம்சைக்கு அடையாளமானது. கோட்சேயின் முகவரி கோரத்தின் முகமானது. மலரின் முகவரி செடியில் அல்ல, மலரின் முகவரி அதன் நெடியில். மனிதனின் முகவரி பிறப்பில் அல்ல, மனிதனின் முகவரி வாழ்தலில். பணிவு காட்டும் முகவரி உயர்வு, கனிவு தரும் முகவரி அன்பு. அழகின் முகவரிகள் ஒரு நாள் அழியும். அன்பின் முகவரிகள் அகிலத்தில் மிளிரும். அனுப்புனர் முகவரி ஒன்றாயிருக்கலாம், பெறுநர் முகவரி பொதுவாயிருக்கலாம். ஆனால் வாழ்ந்ததின் முகவரி தனிநபர் வரலாறு. மறைந்தும் வாழும் கீர்த்தி எனும் நற்பேறு. மொத்தத்தில் முகவரி தகவல் அல்ல, வாழ்ந்த வாழ்வின் அகவல்கள்.